தோல்வி கண்டிருந்த ராஜபக்சர்கள் முஸ்லிம் விரோத போக்கை வளரச் செய்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி பத்தாம் தேதி இடம்பெற்ற உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் நாற்பது சதவீத வெற்றியை பெற்றனர். அதை அடுத்து அதே வழியில் அவர்கள் ஆக்ரோஷமாக பயணித்தனர். சிங்கள பேரினவாதத்திற்கு தூபமிட்டனர். அதற்கு ஏற்றாற்போல் தமது துருப்புகளையும் பிரச்சார பீரங்கிகளையும் களமிறக்கியிருந்தனர். ராஜபக்சர்களின் பிரதான இலக்காகவிருந்தது நாட்டின் அதிகார சிம்மாசனத்தை கைப்பற்றி தமது உடைமையாக்குவதாகும். அதை அடைவதற்காக அவர்கள் திட்டமிட்டு மக்களை பிளவுபடுத்தியதுடன் வேற்றுமையை கூர்மைப்படுத்தினர். இவ்வாறான கள நிலவரத்தின் பின்னணியிலேயே உலகையே அதிர்ச்சிக்குள் ஆழ்த்திய ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இலங்கையில் இடம்பெற்றது. இலங்கையில் உள்ள முக்கிய மூன்று கிறிஸ்தவ தேவாலயங்கள் மற்றும் மூன்று ஐந்து நட்சத்திர ஓட்டல்களை இலக்காக கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஈஸ்டர் தினத்தன்று இந்த தற்கொலை குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தில் எட்டு தற்கொலை குண்டுதாரிகள் அடங்கலாக இருநூற்றி எழுபத்தி ஏழு பேர் உயிரிழந்திருந்தனர். இச்சம்பவத்தில் ஏறக்குறைய நானூறிற்கும் அதிகமானோர் காயமடைந்திருந்ததாக தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளுக்காக நியமிக்கப்பட்டிருந்த அப்போதைய பாராளுமன்ற தெரிவுக்குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தாக்குதலை தேசிய தவ்ஹீத் ஜமாத் அமைப்பு நடத்தியமை விசாரணைகளின் ஊடாக கண்டறியப்பட்டது. தேசிய தவ்ஹீத் ஜமாத் அமைப்பின் தலைவராக செயற்பட்ட சஹரான் ஆசிம் இந்த தாக்குதலுக்கு தலைமை தாங்கியிருந்ததுடன் அவரும் இந்த தற்கொலை குண்டு தாக்குதலில் உயிரிழந்திருந்தார். இந்த இரக்கமற்ற தாக்குதலை தொடர்ந்து தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு எம்மிடம் நாட்டை ஒப்படையுங்கள் என்ற கோரிக்கையை ராஜபக்ச தரப்பினர் பகிரங்கமாக நாட்டு மக்களிடம் முன்வைத்தனர். ஈஸ்டர் தற்கொலை குண்டு தாக்குதல் ராஜபக்சர்களுக்கு ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் பெருவெற்றியை கொண்டு வந்தது. இந்த கோர தாக்குதலில் லாபம் கண்ட ஒரேயொரு அரசியல் இயக்கம் இவர்களாவர். இவர்களே தாக்குதலுக்கு முன்பிருந்து முஸ்லிம் விரோத போக்கை அரசியலுக்காக பயன்படுத்தியிருந்தனர். ஈஸ்டர் தாக்குதலை காரணம் காட்டியே அவர்கள் அதிகாரத்தையும் கைப்பற்றியிருந்தனர். தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதாகவும் தாக்குதலுடன் தொடர்புபட்ட சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பதாகவும் அவர்கள் உறுதி வழங்கினர். ராஜபக்சர் அரசாங்கத்தில் அலி சப்ரி நீதியமைச்சராக நியமிக்கப்பட்டதை தொடர்ந்து தம் மீதுள்ள களங்கத்தை போக்க அவர் செயற்படுவார் என்று முஸ்லிம் மக்கள் நம்பினர். கத்தோலிக்க திருச்சபையும் ஒட்டுமொத்த நாடும் நீதி நிலைநாட்டப்படும் என்று எதிர்பார்த்தது. உலக நாடுகளும் இலங்கையின் தீர்ப்புக்காக காத்திருந்தன. ஆனால் விசாரணையும் விபரங்களும் மெதுமெதுவாக இருட்டடிப்பு செய்யப்பட்டதுடன் இழுத்தடிக்கவும் பட்டது. இந்நிலையிலேயே ராஜபக்சர்கள் ஒன்று சேர்ந்து நாட்டை வங்குரோத்தாக்கியிருந்தனர். பொருளாதார நெருக்கடி பேயாக மாறியிருந்தது.
வறுமை ஏழை மக்களை ஆட்டி படைத்தது. ராஜபக்சர்களுக்கு எதிரான மக்கள் போராட்டம் வெடித்தது. அதேவேளை ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் அரசியல் தலையீடு இருப்பதும் வெளிப்பட்டது. அதற்கு முன்பிருந்தே விடயம் பேசுபொருளாக இருந்தது. ஆனால் சேனல் ஃபோர் வெளியிட்ட காணொலியை தொடர்ந்து இவ்விடயம் பரபரப்பாகியது. இந்த தாக்குதலில் ராஜபக்சர்கள், பிள்ளையான் உள்ளிட்ட பலர் தொடர்பு பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்தன. ஆனால் விசாரணைகள் முற்று பெற்றிருக்கவில்லை. ஏனெனில் இவர்களை சார்ந்தவர்களே அதிகாரத்திலும் இருந்தனர். ஆனால் தற்போது மக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை அதிகாரத்தில் அமர்த்தியிருக்கின்றனர். ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புபட்ட சூத்திரதாரிகள் கைது செய்யப்படுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் இருக்கின்றனர். ஈஸ்டர் தாக்குதலின் உண்மையான சூத்திரதாரிகளை விரைவில் மக்களுக்கு அம்பலப்படுத்துவோம். அந்த பொறுப்பிலிருந்து அரசாங்கம் ஒருபோதும் விலகாது என்று ஜனாதிபதி அனுர கடந்த இருபதாம் திகதி புலனறுவையில் இடம்பெற்ற மக்கள் கூட்டத்தில் உறுதி வழங்கியிருந்தார். ஆனால் ஜனாதிபதி அனுர இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதிக்கு முன்பதாக சூத்திரதாரிகளை அம்பலப்படுத்துவதாக ஏற்கனவே கூறியிருந்தார். தற்போது அத்தினம் கடந்துள்ள போதிலும் விசாரணைகள் முன்னேற்றகரமாகவே நடைபெற்று வருகின்றன. எனவே தாக்குதல் நடந்து ஆறு வருடங்கள் கடந்துள்ள நிலையில் நீதி நிலைநாட்டப்படும் என்ற நம்பிக்கையில் மக்கள் இருக்கின்றனர். அரசாங்கத்திற்கு கால அவகாசம் கொடுத்திருக்கின்றனர். அதன்படி கூடிய விரைவில் சூத்திரதாரிகள் மக்கள் முன் கொண்டு வரப்படுவர். சூத்திரதாரிகளை அம்பலப்படுத்துவதில் காலதாமதம் ஏற்படுவதில் பல காரணங்கள் இருக்கின்றன. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் வரை உண்மையான சூத்திரதாரிகளை மறைப்பதற்காகவே விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளன. தடயங்களை அழிப்பதற்கான முயற்சிகள் நிறைந்திருக்கின்றன. இந்த வலையமைப்பின் முக்கிய புள்ளிகள் பிரதான பொறுப்புகளில் இருந்துள்ளதாகவும் அறிய முடிகிறது. எவ்வாறாயினும் சுயாதீனமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நேர்மையான விசாரணையின் முடிவில் எல்லா விடயங்களும் மக்கள் முன் வெளிப்படுத்தப்படும். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் குறித்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பிள்ளையான் எனப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்பு பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஆனால் பிள்ளையான் கைது செய்யப்பட்டவுடன் எல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மம்பிலவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் குழப்பமடைந்திருக்கின்றனர்.
கம்மன்பில பிள்ளையானின் சட்டத்தரணியாக தோற்றியிருக்கிறார். ஆனால் அதற்கு முன்னரே அவர் பிள்ளையானை சந்திப்பதற்கு அனுமதி கோரியிருந்தார். அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து பிள்ளையானின் சட்டத்தரணியாக அவரை சிறையில் வைத்து சந்தித்திருக்கிறார். தவிர பிள்ளையான் ஒரு தேச பற்றாளர் என்றும் கம்மம்பில புகழ்ந்திருக்கிறார். கம்மம்பிலவின் இக்கூற்றுக்கு பதில் வழங்கிய அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ, பிள்ளையான் மிக பெரும் குற்றவாளி, அவரை தேச பற்றாளர் என்று உதய கம்மம்பில கூறுவது வெட்கக்கேடானது. பிள்ளையான் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவை தொடர்பில் நீதிமன்றம் விசாரணை நடத்தி உரிய தண்டனையை வழங்கும். அதேபோல் உதய கம்மம்பிலவும் நல்லவர் அல்லர். அவரும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டவர். நீதிமன்றங்களில் அவருக்கு எதிரான வழக்குகள் நிலுவையில் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமன்றி ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் பிள்ளையான் கைது செய்யப்படாத நிலையில் உதய கம்மம்பில மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் குழப்பமடைவது ஏன் என்று கத்தோலிக்க திருச்சபையின் பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி கேள்வி எழுப்பியுள்ளார். தவிர கம்மம்பிலவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அருட்தந்தை ஜூட் கிறிசாந்த பெர்னாண்டோ கோரியுள்ளார். அதுபோல பிள்ளையான் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக கூறி அரசாங்கத்தின் மனதில் உள்ளவரை ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரியாக அறிவிக்க எடுத்த முயற்சியை தான் தோற்கடித்தேன் என்று கம்மம்பில மார்த்தட்டுவதை கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. அரசாங்கத்தின் மனதில் உள்ளதை கம்மம்பில எவ்வாறு படித்தார்? கம்மம்பில எவ்வாறு யூகித்தார்? அவர் உண்மையிலேயே யாரை பாதுகாக்க களமிறங்கியிருக்கிறார் போன்ற பல கேள்விகள் எழுந்துள்ளன. ஏற்கனவே ரணில் ராஜபக்ச அரசாங்கத்தின் போது ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை அறிக்கை கம்மம்பிலவிடம் எவ்வாறு போனது என்ற கேள்வி கூட தொக்கி நிற்கிறது. அதுபோலவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையானை சந்திப்பதற்கு ரணில் விக்ரமசிங்க முயற்சி செய்தார். ஆனால் ரணிலுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தவிர பிள்ளையானுக்கு உதவ ரணில் தயாராக இருப்பதாக தலதா அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். எனவே ஈஸ்டர் தாக்குதலில் அரசியல் தலையீடு நிச்சயமாக இருக்க வேண்டும் என்ற சந்தேகம் நியாயமானது. அதை மேலும் உறுதிப்படுத்தும் வகையில் ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் குறித்த உண்மையை மறைப்பதற்கு முந்தைய அரசியல் தலைமைகள் மேற்கொண்ட முயற்சி இன்றும் சில நிறுவனங்கள் மூலம் செயற்படுவதாக பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்கு பொறுப்பானவர்கள் மிக விரைவில் நீதியின் முன் நிறுத்தப்படுவர் என்பது தமது நம்பிக்கை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் நீதியை நிலைநாட்டுவதற்காக திசை காட்டி அரசாங்கம் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றது. ஈஸ்டர் தாக்குதல் ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இதற்கும் கம்மம்பில எதிர்ப்பு தெரிவித்த செய்தியொன்றை காண கிடைத்தது.
ஆகவே முடுக்கிவிடப்பட்டுள்ள விசாரணைகளை மூடி மறைப்பதற்கே பலரும் செயற்படுகின்றமை வெளிப்படையாக தெரிகிறது. முக்கிய பெருந்தலைகள் களத்தில் இறங்கியுள்ளமை கவனிக்கத்தக்கது. எனவே சூத்திரதாரிகள் மிக அருகிலேயே இருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. விசாரணை முடிவில் அத்தனையும் வெளிச்சத்திற்கு வரும். எவ்வாறாயினும் இந்த கொடூர தாக்குதலில் அரசியல் தலையீடு இருப்பது போலவே சஹரான் கும்பலின் மத தீவிரவாதமும் கலந்திருக்கிறது. எனவே எந்த ஒரு சமூகமும் இவ்வாறான தீவிர போக்குக்கு இடம் கொடுக்காது இருக்க வேண்டும். பிரிவினைவாத கருத்தியலை, செயற்பாடுகளை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். எந்த ஒரு சமூகத்தையும் எந்த ஒரு தேவைக்காகவும் பயன்படுத்திக் கொள்ளும் அரசியல் கலாச்சாரத்தை முறியடிக்க வேண்டும். நல்லிணக்கத்தையும் அமைதியையும் நிலைநாட்ட மக்கள் திடசங்கற்பம் பூண வேண்டும். ஊடகங்கள், சிவில் அமைப்புகள், சமூக செயற்பாட்டாளர்கள், மத நிறுவனங்கள், மத தலைவர்கள் இவ்வாறான விடயம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வூட்ட வேண்டும். நன்றி.